ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் பேய் இருக்கா பேய் இல்லையா? பேயின்றதே இல்லைன்றேன். ஆனால் பசங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, இல்லைம்மா பேய் இருக்குது, பயமாக இருக்குது, இறந்தவங்க வந்துடுவாங்களோ, பின்னாடி வந்துடுவாங்களோ, அதாவது கடைக்கு போகிறாங்கன்னு வச்சுங்க, ஒரு ராத்திரி நேரத்தில் பின்னாடி வந்துடுவாங்களோ, பன்னெண்டு மணிக்கெல்லாம் பேய் வந்துருமோ, அப்படியெல்லாம் ஒரு பயம் இருக்குது பசங்க கேட்டுட்ருக்காங்க இப்போது. ஏன்னா இப்போ கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி ஒரு ஃபோட்டோ எடுத்தது, பாப்பா வந்து ஒரு ஃபோட்டோ எடுக்கும்போது பின்னாடி வந்து ஒரு பேய் இருக்கிறதா வந்து எல்லாரும் சொல்லியாச்சு. ஒரு உருவம் மாதிரி இருந்துச்சா, அதை பார்த்து இந்த பிள்ளைங்க எல்லாம் பயந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, பேய் நிற்கிது அப்படின்னு சொல்லி பயமுறுத்தியாச்சு. அதனால் கோவிலுக்கு போய் முடிக்கையெல்லாம் போட்டு அது ஒரு ஐம்பது நூறுரூபா செலவு பண்ணி பேய் இருக்குது, பேய் பயமாக இருக்குது, ராத்திரி தூக்கம் வரல. இல்லை உண்மையிலே பேய் இருக்கா இல்லையா? இறந்தவங்க வருவாங்களா தெரியல, எனக்கே கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது. அதாவது பேய் இருக்குன்னா ஒரு இறந்த உடம்பு கூடவே ஒரு வீட்டில் ஆறு வருஷமாக குடும்பம் நடத்திட்டு இருந்திருக்காங்க. குடும்பம் நடத்தினவங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு எனக்கு தெரியல, ஆனால் கண்டுபிடிச்சாச்சு. ஆறு வருஷம் கழித்து அங்கே ஒரு அதை இறந்தவங்கன்னு தான் சொல்ல முடியும். அதை நான் வந்து அது இறந்துட்டா போனோன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சொல்ல வாய் வரலை. ஏன்னா அவங்க தெரிஞ்சவங்க. அந்த இறந்தவங்க ஆறு வருஷமாக ஒரே வீட்லேயே இருந்திருக்காங்க, மண்ணுக்குள்ளே. யார் வந்து சாகடிச்சிருக்காங்கன்னா அவங்க மனைவியே சாகடிச்சிருக்காங்க. இது உண்மை சம்பவம், நம்ம ஊரில் நடந்த விஷயந்தான் இது. கொஞ்ச நாளைக்கு முன்னே, அதாவது இப்போ வந்து ஒரு ஏழு வருஷம் இருக்கலாம், இல்லைன்னா ஒரு அதுவும் ஒரு ஆறு வருஷம் இருக்கலாம் நடந்து. அதுக்கு முன்னாடி ஆறு வருஷத்துக்கு அவர் இறந்து அப்படியே அந்த வீட்டில் புதைச்சி வச்சுருந்துருக்காங்க மனைவியே. அப்போ அந்த பேய், அவர் இறந்த ஒரு பேயின்னு நம்ம சொல்லும் போது அவர் வந்து அந்த வீட்லேயே தானே இருந்திருப்பார். அப்போ வீட்டில் ஆறு வருஷமாக குடும்பம் நடத்திட்டு இருந்தவங்களுக்கு ஒரு பயமும் இல்லையே, பேயும் இல்லை பிசாசும் இல்லை, இறந்தவங்க இறந்தவங்க தான் அப்படின்னு நினச்சிட்டு போயிட்டே இருக்கணும். மனைவி எப்படி சாவடிச்சிட்டு அவங்க வந்து ஒரு ஒரு நாளுமே எப்படின்னா மனசுக்குள்ள ஒரு பயம் இல்லாமல் இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு அந்த பேய் இருக்குன்னு தெரியாதா? புருஷனாக இருக்கட்டும், யாராக வேணா இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், இறந்துட்டா அந்த பயம் இருக்காதா? பயமே இல்லாமல் கொஞ்ச நாள் இருந்திருக்காங்க. ஆறு வருஷம் கழித்து அந்த பணத்தை தோண்டி எடுத்திருக்காங்க நம்ம ஊர் போலீஸ்.
எப்படின்னா அவங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்கு. யாருக்கு சந்தேகம் வந்திருக்குன்னா, இறந்தார் இல்லையா அவங்க அம்மாவுக்கு. என்னடா புள்ளைய ரொம்ப நாளாக காணோம் அப்படின்ற மாதிரி அம்மாவுக்கு சந்தேகம் வந்திருக்கு. ஆனால் மருமகளும் மாமியார் எல்லாம் ஒன்றா தான் இருந்திருக்காங்க கொஞ்ச நாள். கடைசியாக பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் வரவே இல்லாத போது அவங்க அம்மா என்ன நினச்சிட்டாங்கன்னா, நம்ம புள்ள வந்து வெளிநாட்டுக்கு வேலைக்கு போயிடுச்சு அப்படின்னு நினச்சிக்கிட்டாங்க. வேலைக்கு போயிடுச்சுன்னு நினச்சி அந்த ஆறு வருஷமும் ஓடிக்கிட்டே இருக்குது. ரொம்ப நாள் கழித்து அந்த வீடை சுத்தம் பண்ணும்போது அந்த அம்மா கையில் அவருடைய பாஸ்போர்ட் கிடச்சிருக்கு. அவங்க படிப்பறிவு இருந்திருக்காது, ஆனாலும் படிச்சிருக்க மாட்டாங்க இல்லையா, விவரம் இல்லாமல் தான் இருந்திருப்பாங்க. விவரம் இல்லாததுனால தான் ஆறு வருஷமாக புள்ள வரவே இல்லை, வெளிநாட்டுக்கு போன புள்ள வரவே இல்லைன்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் மருமவ வந்து அவருடைய தம்பி கூட கேரளா போயிட்டதா சொல்கிறாங்க. அந்த பொண்ணுக்கு ரெண்டு பையன் இருக்கான். அந்த பையன் வந்து சொந்தக்காரவங்க வீட்டில் வளர்றான். கேரளா போயிட்டாங்கன்னு சொல்லும் போது அந்த அம்மாவுக்கு, அதாவது அவங்க மாமியாருக்கு சந்தேகம் வரலை, வேலைக்கு போயிருக்கு இல்லை சந்தேகம் இருந்து என்னன்னு தெரியல. ஆனால் அந்த பொண்ணு சொல்லியிருக்கலாம், எப்படின்னா வெளியூருக்கு போயிட்டாரு அப்படின்னு சொல்லிடுச்சு போல். அவங்களும் நம்பிட்டாங்க, எல்லாரும் நம்பிட்டாங்க. ஊர் சொ ஊரில் உள்ளவங்க சொந்தக்காரவங்க எல்லாரும் நம்பிட்டாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் வந்து கேரளாவில் இருக்காங்க. கேரளாவுக்கு எதுக்கு போனாங்க, பிள்ளைய ஏன் இங்கே விட்டுட்டு போனாங்கன்னு வந்து அவங்க மாமியார்லாம் கேட்கல போல். இவங்களுக்கு அக்கா தங்கச்சிலாம் இருக்காங்க, அந்த பொண்ணுக்கு அக்கா தங்கச்சி இருக்காங்க, கேட்கல போல். அப்படியே க கண்டும் காணாத அக்கா தங்கச்சிங்க இவங்களுடைய அம்மா அப்பாலாம் விட்டுட்டாங்களா, இல்லை அந்த அம்மா அப்பாவும் அப்படியே அசால்ட்டாக கொஞ்சம் விட்டுட்டாங்க. கண்டும் காணாத விட்டுருக்க மாட்டாங்க, சந்தேகம் வரலை அவங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா வீடு சுத்தம் பண்ணும்போது அந்த பாஸ்போர்ட் எடுக்கும்போது அந்த அம்மாவுக்கு வந்து சந்தேகம் வந்திருக்கு. பாஸ்போர்ட் இருக்குது, படிக்கலைனாலும் பாஸ்போர்ட் இல்லைன்னா வெளியூருக்கு போக முடியாதுன்றது அந்த அம்மாவுக்கு தெரியும் போல். எப்படின்னா பாஸ்போர்ட் எடுத்து தானே வெளியூருக்கு இவங்க அனுப்பியிருப்பாங்க, பாஸ்போர்ட் இல்லைன்னா வெளியூர் போக முடியாதுன்னு சொல்லியிருப்பாங்க. அந்த சந்தேகத்தில் இவங்க பாஸ்போர்ட் எடுத்த உடனே கண்டுபிடிச்சாச்சு. எப்படின்னா நம்ம புள்ள இல்லை, எங்கேயோ இருக்கான், ஆறு வருஷமாக எங்கேயோ இருக்கான், ஏன் பாஸ்போர்ட் இங்கே இருக்க வெளியூருக்கு போயிட்டாங்க அப்படின்னு மருமவை ஏன் சொல்லியிருக்கு, ஏன் மருமவை கேரளாவுக்கு போயிருக்கு, நம்ம சின்ன மகனை எங்கே காணோம் அப்படின்னு இவங்களுக்கு பல சந்தேகம் வந்திருக்கு. பாஸ்போர்ட் எடுத்துக்கிட்டு நேராக எஸ்பி ஆஃபீஸ் போய் கம்ப்ளைண்ட் பண்ணியாச்சு. கம்ப்ளைண்ட் பண்ணிட்டா போலீஸ் தேட ஆரம்பிச்சிடுச்சு. அங்கே குடும்ப நடத்தினவங்கக்கிட்ட வந்து விசாரிக்கும் போது கண்டுபிடிப்பாங்க அவங்க. அதாவது தெரியாதவே அதுக்கு அதோட நம்ம நம்மளுக்கு விஷயமே தெரியாது. போலீஸ் கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிச்சிட்டே இருக்கும் போது அந்த பொண்ணு வீட்டுக்கு வந்திருக்கு. சின்ன பையனை கூப்பிட்டுட்டு போகிறதுக்காக வீட்டுக்கு வந்திருக்கு. அப்போ பிடிச்சாச்சு. சொந்தக்காரங்ககிட்ட சொல்லி பிடிச்சாச்சு. பிடிச்சி பாஸ்போர்ட் இங்கே இருக்குது, உங்கள் வீட்டுக்கார் அதாவது உங்கள் கணவர் எங்கே இருக்காருன்னு கேட்கும் போது மாற்றி மாற்றி பதில் சொல்லியிருப்பாங்க. போலீஸ் விடுவாங்களா? விடலை. நல்லா உட்கார வச்சு போலீஸ் விசாரணை படி விசாரித்தா ஆமாம் நான் தான் கொலை பண்ணேன்னு சொல்லி போச்சுங்க. அதுவும் அவங்க தம்பியும் சேர்ந்து, தம்பினா அவருடைய வீட்டுக்காரோட தம்பி, இந்த பொண்ணும் சேர்ந்து ஆமான்னு சொல்லி போயிடுச்சு. அதிர்ச்சி தான் இல்லை? ஆறு வருஷம் கழித்து குடும்பம் நடத்தின வீட்டில் பள்ளத்தை தோண்டி பார்த்தா பொணமாக அவர் இருக்கார். எவ்வளோ பெரிய கஷ்டமான விஷயம். ஆறு வருஷத்தில் ஒரு நாள் கூட அந்த பொண்ணுக்கு வந்து நம்ம கொலை பண்ணிட்டோமோ கொலை பண்ணிட்டோமோ வீட்டுக்காரரை அப்படின்னு மனசு உறுத்தவே இல்லை. உறுத்தாத அளவுக்கு கணவரோட தம்பி வந்து அந்த பொண்ணை வந்து சந்தோஷமாக வச்சுருந்துருக்கார் போல். நல்ல வேளை பிரியாணி அபிராமி மாதிரி ரெண்டு குழந்தைங்கள ஒன்றும் பண்ணாமல் பரவாயில்ல, ரெண்டு கொ பிள்ளைங்களையே நல்லபடியாக வளர்த்துருக்கு. இவங்க மட்டும் இப்படி இருந்திருக்காங்க. ஆனாலும் தப்பு பண்ணியிருக்குல்ல. அதாவது ஒரு பத்து நாளாக வந்து பள்ளம் தோண்டிக்கிட்டே இருந்திருக்காங்க போல இவங்க ராத்திரியில். யார்? இறந்தவரோட தம்பி, அண்ணன் தம்பி. அண்ணனை சாகடிக்க தம்பிக்கு எப்படி மனசு வந்துச்சு? இத்தனைக்கும் அவங்கெல்லாம் நல்லவங்க மாதிரி தான் இருந்தாங்க. எல்லாம் தெரிஞ்சவங்க தான் அவங்கெல்லாம். நம்ம கூடவே குடும்பம் நடத்திட்டு இருந்த ஒரு சொந்தம் மாதிரி தான் அவங்க எல்லாருமே. நாங்கள் எல்லாருமே ஒன்றா இருந்தோம். ஒரு வீட்டில் குடுத்தனம் இருக்கும் போது அவங்கெல்லாம் எங்கள் கூட குடுத்தனம் இருந்தாங்க. இறந்தவர், அவங்க பொண்டாட்டி, அவங்க அம்மா, மாமியார் எல்லாரையுமே தெரியும். அந்த பொண்ணு இப்படி பண்ணுச்சின்னு ஆறு வருஷம் கழித்து ஒரு நியூஸில் வரும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு எனக்கு. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அந்த அண்ணனை நினைக்கும் போது ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சு. ரொம்ப நல்லவர், அப்பாவி, ரெண்டு ஆம்பளை குழந்தைங்க சம்பாதிச்சு இன்றைக்கி கை நிறைய அவர் கையில் பணத்தை கொடுத்து சாப்பாடு உட்கார வச்சு போட வேண்டிய ஒரு வயசில் ஆம்பளை பிள்ளைங்களை பெற்றவருக்கு என்ன நிலமை பாருங்கள். போலீஸ் விசாரணையில் எப்படி எப்படின்னு கேட்டால், எப்படி கொலை பண்ணீங்க, எப்படி பண்ணீங்க, எப்படி பண்ணீங்கன்னு கேட்டால், சாகடிச்சிங்கன்னு கேட்டால் சொல்லியிருக்கு இந்த பொண்ணு எல்லாம் பத்து நாளாக பள்ளம் தோண்டிட்டு இருந்திருக்காங்க, உப்புலாம் போட்டு வச்சுருக்காங்க. ராத்திரி நேரத்தில் எப்படி கொலை எப்படி பண்ணுறாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து, ஐயோ அப்பா பண்ணி சாகடித்து ஆறு வருஷம் கழித்து கண்டுபிடிச்சிருக்காங்க ஊரில்.
ஆனால் பிரியாணி அபிராமிக்கெல்லாம் இன்றைக்கி இவ்வளோ பெரிய தண்டனை கொடுத்துருக்காங்க. அந்த பொண்ணுக்கு என்ன தண்டனை கொடுத்துருக்காங்கன்றது இது வரைக்கும் இப்போ வரைக்கும் தெரியல. அந்த பொண்ணு ஆனால் வெளியில தான் இருக்க மாதிரி இருக்குது. அது ஒன்றும் எங்கேயும் இருக்க மாதிரி இல்லை, வெளியில் ஊருக்குள்ளே தான் இருக்க மாதிரி இருக்குது. எவ்வளோ பெரிய விஷயம் இதெல்லாம் அந்த பொண்ணு பண்ணது. பாவம் இல்லை அவர். அவர் என்ன தப்பு பண்ணார் கேட்டிருப்பார், ஏன் இப்படின்னு. அதுக்காக இப்படி பண்ணிட்டாங்க அந்த பொண்ணு. ஆறு வருஷம் ஆயுமே அவருடைய முடி இருக்குல்லங்க, அது அப்படியே இருந்துச்சாங்க முடி, ஒன்றுமே ஆகலை. அது எப்படி அந்த ஒரு வாடை வராத அளவுக்கு உப்பு நல்லா மூட்டை மூட்டை மூட்டையாக உப்பு கொட்டி வச்சுருக்காங்க, வாடையே வராத அளவுக்கு. எப்படி பார்த்தாலும் பத்து அடி தோண்டி இருக்க மாட்டாங்க. நம்மளாம் அங்கே இங்கே நடக்கிற விஷயத்த பேசுகிறோம். நம்ம கண்ணு முன்னாடியே ஆறு வருஷம் ஆகி தோண்டி எடுத்து இந்த மாதிரி கண்டுபிடிச்சிருக்காங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த மாதிரி கொலைலாம் ஏன் இந்த மாதிரி புருஷனை பொண்டாட்டியை பண்ணால் குடும்பம் சீரழிஞ்சு போயிடும். எதுக்காக நான் இந்த பழைய கதையை, எனக்கு தெரிஞ்ச கதையை எடுத்தேன்னா, இப்போ பசங்க சொல்கிறாங்க இல்லையா, பேய் இருக்குமா, பிசாசு இருக்குமா, பயமாக இருக்குமா அப்படின்னு. இவங்களெல்லாம் கூப்பிட்டுட்டு போய் அந்த இடத்துல சொல்லணும், இங்கே தான் இப்படி நடந்துச்சு, இப்போ என்ன பேயா இருக்குது, ஆறு வருஷமாக பேய் கூடயா அப்போ குடும்பம் நடத்துனாங்க, இதெல்லாம் வந்து அந்த பிள்ளைங்களை கூப்பிட்டுட்டு போய் சொல்லணும். அதுக்காக சொல்கிறேன். சரி, எவ்வளோ பெரிய விஷயம் இதில் நம்ம ஊரில் நடந்த விஷயம். இந்த மாதிரி தெரியாத சில நிறைய விஷயம் நம்ம ஊரில் நடக்குது. காணாமல் போயிடுறாங்க. காணாமல் போனவங்கள அப்படியே விட்டுடுறாங்க. ஆனால் கண்டுபிடிப்பாங்க, என்னைக்காவது ஒரு நாளைக்கு கண்டுபிடிப்பாங்க காணாமல் போனவங்கள. இதே நம்ம ஊரில் காணாமல் போனவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் கண்டுபிடிக்கலை. கண்டுபிடிக்கிற மாதிரி ப போலீஸ் தேடுவாங்கன்னு நினைக்கிறேன். தேடிட்டு இருப்பாங்க, ரகசியமாக தேடுவாங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா இப்போவே இந்த மாதிரி ஆறு வருஷம் கழித்து இந்த பிரச்சனையை கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா போலீஸ் கண்டுபிடிக்கல, அவங்க அம்மா இந்த மாதிரி போய் சொன்னாங்க, போலீஸ் கண்டுபிடிச்சிட்டாங்க. அந்த மாதிரி யாராவது காணாமல் போனவங்க போய் இந்த மாதிரி ரொம்ப இப்படிலாம் இருக்குது, எனக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக போலீஸ் கண்டுபிடிச்சி தருவாங்க. ஆனால் சொல்கிற மாதிரி தெரியல, ஊரில் அப்படியே விட்டுட்டாங்க போல், காணாமல் போனால் போட்டோம் அப்படின்ற மாதிரி விட்டுட்டாங்க போல். இந்த ஒரு விஷயத்துக்கே நம்ம சொல்கிறோமே பேய் பிசாசுன்னு சொல்லிட்டு, சுடுகாட்டில் எத்தனை பேரோட வாழ்ந்துட்டுருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் பேய் பிடிக்காதா? ஆனால் கேட்டால் சொல்லுவாங்க, இப்படி வரும் அப்படி வரும்னு சொல்லுவாங்க. அது வந்து அவங்க வந்து சொல்கிறதெல்லாம் உண்மையாக பொய்யா நம்மளுக்கு சரியாக தெரியாது. ஆனால் சொல்கிறவங்கள நம்ம வந்து அவங்களுக்கு வா சாதகமாக ஆமான்னு சொல்லிட்டு நவுந்துடணும். அவங்கக்கிட்ட வந்து தீத்துக்கு மாற்றலாம் நம்ம பேசிகிட்டு இருக்கக்கூடாது. சுடுகாட்டில் எத்தனை பேரை பார்க்குறாங்க, எத்தனை பேர் கூட வாழ்கிறாங்க, அங்கேயே சாப்பிட்றாங்க சுடுகாட்டில் வேலை பார்க்குறவங்க. அதை வச்சு சொல்கிறேன். அங்கெல்லாம் கூப்பிட்டுட்டு போகணும் இந்த பிள்ளைங்களை, பேய் இருக்கா பேய் இருக்கா பிசாசு இருக்கான்னு. ரெண்டு நாளாக படாத பாடுபடுத்தியாச்சு, பேய் பயம் பேய் பயம்னு சொல்லி. நான் தான் சொல்கிறேன், இறந்தவங்கெல்லாம் வரணுன்னா பூமியில் இடம் இருக்காதுமா, பேய் இல்லை ஒன்றும் இல்லை போங்கன்னு சொன்னால், இல்லை இல்லை என்னை கோவிலுக்கு இட்டுட்டு போய் எனக்கு மந்திரிச்சு ஒரு கயிறு கட்டியே ஆகணும் கையில் அப்படின்னு சொல்லி பக்கத்தில் இருக்க கோவில் கூப்பிட்டுட்டு போய் கயிறு கட்டி விட்ட பிறகு இப்போ பேய் பயம் இல்லையா, பேயெலாம் வரலையாம். ஏன்னா ஃபோட்டோ எடுத்தாங்க இல்லையா, ஃபோட்டோவுக்கு பின்னாடி ஒரு உருவம் இருந்துச்சு சொன்னாங்க பாருங்கள். அவங்க ஃப்ரெண்டெல்லாம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஏ அது இவடி, இது நான் தாண்டி அப்படின்னு ஒருத்தியே சொல்லியாச்சு. நான் தாண்டி சும்மா பின்னாடி பக்கம் நின்னேன், அது லைட்டாக ஃபோட்டோ விழுந்திருக்கு, அதை பார்த்தீங்கன்னா நீங்கள் பேயின்னு சொல்லிட்டீங்க அப்படின்னு சொல்லி இந்த பிள்ளைங்களை எங்கள் பசங்களை இது பண்ணி விட்டாச்சு. இப்போ என்னாச்சு, பேய் இருக்கா பேய் இல்லையா? நான் கேட்டேன், பேய் இருக்காடி இல்லையாடின்னு கேட்டேன். இல்லை இல்லை இருந்தாலும் எனக்கு பயமாக இருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏய் அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, ஆறு வருஷம் நாங்கள் எல்லோரும் ஒன்றா இருந்தோண்டி, குடும் அந்த குடுத்தனம் இருந்தோண்டி, சுனாமியோட குடுத்தனம் இருந்தோம் நாங்கள்லாம் ஒன்றா. அந்த மனுஷனே இப்படி ஆறு வருஷமாக ஒரு வீட்டுக்குள்ளே புதைச்சி வச்சுருக்காங்கடி, சாகடிச்சு. அங்கெல்லாம் அப்புறம் குடும்பம் நடத்துனாங்களடி, பக்கத்துலடி, பக்கத்து வீடுடி, நம்ம பக்கத்து வீடு. அந்த பேய் ஆறு வருஷமாக சுற்றிட்டு இருந்ததா, எத்தனை பேரை பிடிச்சிது அப்படின்னு கேட்டேன். யோசிக்குதுங்க பிள்ளைங்க. பேய்க்கெல்லாம் பயப்படக்கூடாது, திருடனுக்கு பயப்படலாம், மனுஷாளுக்கு பயப்படலாம். இப்போ நாய் கூட ரோட்டில் ஓடி வருதுன்னா நம்ம பயந்து ஓடி வரலாம். மற்றபடி பேயெல்லாம் ஒன்றும் இல்லை, பேசாத வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும். சும்மா இதையே பேசிகிட்டு இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ரெண்டு அடியை போட்டு விட்டாச்சுங்க பசங்களை. ஒரு ஃபோட்டோ எடுத்த தெண்டம் பின்னாடி பேய் இருந்துச்சுன்னு சொல்லி கோவிலுக்கு கூப்பிட்டுட்டு போய் மந்திரிச்சு கயிறு கட்டி விட்டு பழைய கதையை அவங்களுக்கு வந்து நான் வந்து சொல்லி இதெல்லாம் இல்லை இப்படிலாம் நடந்துச்சு பேயின்றது இல்லைன்னு இவங்களுக்கு விளக்கம் கொடுத்து, சாதாரண இறந்தவங்கள நான் சொல்லியிருக்கலாம். ஏன் இந்த விஷயத்த நான் சொல்கிறேன்னா, பக்கத்து வீடுன்னு சொல்கிறேன், பக்கத்து வீடு, நீங்கள்லாம் குழந்த, போயிருக்கோம் நம்ம. அப்போ பேய் பிடிச்சதாடி? அதுக்காக தாண்டி அந்த விளக்கத்தை சொல்கிறேன்னு சொன்னேன் பசங்கக்கிட்ட. தலையை ஆட்டிக்கிட்டே இருக்காங்க ம் ஆன்னு. சரிங்க, நம்ம பழைய கதையை எதுக்கு நான் பேசினேன்னா என் பசங்களுக்கு வந்து விளக்கம் கொடுக்கறதுக்காக தான் நான் சொன்னேன். எந்த ஒரு ஆவியும் இல்லைம்மா, இதெல்லாம் சும்மாம்மா அப்படின்னு. நீங்கள் இதெல்லாம் கேட்டுட்ருக்கீங்க இல்லையா? நீங்கள் உங்கள் மனசுக்கு பேய் இருக்கா பேய் இல்லையா? இறந்தவங்கள நம்ம நினைக்கணுங்க. நம்ம இங்கே நினச்சா அங்கே வந்து அவங்களுக்கு வந்து ஒரு உணர்வு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வேணா உண்மையாக இருக்கலாம். ஆனால் இந்த மாதிரி பண்ண பொண்ணுலாம் அவரை நினச்சா அந்த உணர்வு வருமா? ஐயோ நம்ம பொண்டாட்டி கஷ்டப்படுதுன்னு நினைப்பாரா? இல்லை நம்ம பொண்டாட்டி நம்ம தம்பி கூட இருக்காங்கன்னு நினைப்பாங்களா? அவர் நினைப்பாரா? தெரியல. அப்போ அப்போ நினைக்கும் போது இதுவும் பொய் தானோ அப்படின்னு தோணுது இல்லை. இறந்துட்டா அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். பிளாக்கி பிளாக்கி, டேய் என்னடா பண்ணுற? பிளாக்கி பக்கத்தில் விளையாடுறான். கண்ணு மண்ணு தெரியாத விளையாடுவான். அவன் சின்ன பிள்ளையா இருக்கானா விளையாடுவான். அங்கே நெருப்பு வச்சுருந்தாங்க, குப்பை கொளுத்தி தெரியாமல் காலை வச்சுட்டான். அழுது துடிச்சுக்கிட்டு ஓடி வரான். எவ்வளோ மனசு கஷ்டமாக இருந்துச்சு தெரியுமா? மனசு கஷ்டமாக இருந்துச்சு. பிள்ளைங்க அம்மா தலை வலிக்குது. என் புருஷனே சொல்கிறேன், இவ்வளோ பெரிய மனுஷனே தலையை வலிக்குதுன்னு சொன்னால் கூட ஐயோ என்னன்னு கேட்குறோம். கட்டின புருஷனை இப்படி பண்ணி ஆறு வருஷம் ஒரு குற்ற உணர்வு கூட இல்லாமல், ஒரு பயம் இல்லாமல் இந்த பொண்ணு எப்படி இருந்துச்சு? கடைசியாக கண்டுபிடிச்சிட்டாங்க. ரெண்டு பிள்ளைங்களுக்காக வந்து இப்போ அவங்க குடும்பத்தில் எல்லாரும் ஏற்றிருப்பாங்க, ஏற்றுக்கிட்டு இருப்பாங்க. அந்த பொண்ணை துரத்தி அனுப்பிட முடியும் கிடையாது, ஏற்றுட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லி இன்றைக்கும் மனசில் இப்போ உறுத்தல் இருக்குங்க, அதெல்லாம் இல்லாமல் இருக்காது. அந்த பொண்ணுக்குமா பாவம் மனசில் உறுத்தல் இருக்கும். அது அவங்க தம்பிக்காரன் இருக்காங்களே, அவங்க அவங்களாம் சொல்லியிருக்கலாம்ல அவனாது இதெல்லாம் தப்புன்னு. இவன் வந்து கை காலை பிடிக்க, அதாவது போலீஸ் கேட்கும் போது இவங்க வந்து வாக்குமூலம் சொல்கிறாங்க, சொல்லியிருக்காங்க போல், சொல்லியிருக்காங்க, நிறைய சொல்லியிருக்காங்க. எப்படி பண்ணீங்கன்னு போலீஸ் கேட்பாங்க இல்லையா, அப்போ சொல்லியிருக்காங்க. எவ்வளோ பெரிய விஷயம். பிளாக்கி அழுதுட்டு ஓடி வரான், மனசு தாங்கலைங்க. ஒரு நாய் மனசு தாங்கலை. நான் வந்து சண்டை போடுறேன், குப்பை எரிச்சவங்க கிட்ட சண்டை போடுறேன். அவங்க அம்மா நான் என்ன பண்ணேன், நான் குப்பை எரித்தேன் இந்த மாதிரி அந்த மாதிரி சொல்கிறாங்க. என்னங்க இந்த மாதிரி பண்ணிட்டீங்க, அதுவும் பிளாஸ்டிக் போட்டு, பிளாஸ்டிக்கில் இருக்க அந்த நம்ம பால் கவர் இருக்கு இல்லையா, அந்த கவர் காலில் ஒட்டிக்கிச்சுங்க அப்படியே காலில். அதுக்கு எவ்வளோ மருந்து போட்டு அவன் அழுது துடிச்சு.
ஒரு புருஷன் அந்த நேரத்தில் எப்படி துடிச்சிருப்பார். ஆனால் இந்த பொண்ணு வந்து இன்னைக்கு இப்போ சொல்கிறேன் இல்லையா, இந்த நிமிஷத்தில் கூட அந்த பொண்ணு மனசு கஷ்டமாக தாங்க இருக்கும். அதுக்கு பிள்ளைங்களுக்கோ புருஷன் அந்த ரெண்டாவது புருஷனுக்கோ வாழலாம். ஆனால் அபிராமிக்கு வந்த சட்டம் மாதிரி முன்னாடி இல்லை. முன்னாடிலாம் அந்த அபிராமி மாதிரி சட்டம் இருந்துச்சுன்னா அந்த பொண்ணுலாம் வெளியவே வந்திருக்க முடியாது. அபிராமி பிரச்சனைக்கு பிறகு ரொம்ப பெரிய தண்டனை எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த பொண்ணுக்கு வந்து தண்டனைலாம் ரொம்ப கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க. சட்டத்தில் நிறைய ஓட்டைகள் இருக்குன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா, கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த மாதிரி சட்டத்தில் இருக்க ஓட்டையை வச்சு இந்த பொண்ணு வெளியே வந்துடுச்சோ என்னமோ, அதுவும் கடவுளுக்கு தான் தெரியும். ஒருவேளை இப்போதைக்கு நம்ம பேசும் போது அந்த பொண்ணு எங்கே இருக்குன்னு தெரியாது. ஆனால் இவ்வளோ நாள் கழித்து மனசு கேட்கலங்க. அவர்லாம் ரொம்ப நல்லவர், ரொம்ப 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 நல்ல மனுஷன் அவர். நல்லா ரெண்டு பேரும் ரொம்ப அந்யோன்யமாக தான் இருப்பாங்க. கடைசியாக நிலைமையை பார்த்தீங்களா, இறந்துட்டார். அண்ணனை தம்பி, ஒரு தாய் வயத்தில் பிறந்த அண்ணனும் தம்பியும் எதுக்காக ஒரு கொலை பண்ணியிருக்காங்க பாருங்கள். அப்பேற்பட்ட பேரழகி போல் இந்த பொண்ணு அப்படின்னு தானே நீங்கள் சொல்ல வருவீங்க. எப்படி இருக்காங்கன்னு தெரியல. எதுக்கு நமக்கு, நம்ம பிள்ளைங்களுக்கு விளக்கத்தை கொடுத்தோமா பேய் இல்லைன்னு, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. இது எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமான விஷயங்க. இது நம்ம ஊரில் இப்படி நடந்திருக்குது அப்படின்னு நினச்சா இருக்குது. நியூஸில் இப்பயும் நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா வரும். ஆறு வருஷத்துக்கு முன் ஆறு வருஷத்துக்கு முன்னாடி கணவனை கொலை செய்து என்னமோ ஒன்று போட்டிருந்தாங்க டைட்டில். நம்ம பாலிமர் நியூஸில் என்னமோ ஒரு நியூஸில் வந்துருந்துச்சு. இருக்குது, இப்போ தட்டினாலும் வரும் இந்த நியூஸ். ஆனால் ரொம்ப கம்மியாக தான் அந்த நியூஸில் சொல்லியிருக்காங்க, ரொம்ப அதிகமாகலாம் சொல்லலை, ரொம்ப கம்மியாக முடிச்சாச்சு. ஓரியம்மா ஓரியம்மா என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. இவங்களுக்கு எல்லாருக்குமே சாப்பாடு செய்யணும். பழைய கதையை பேசும்போது மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவர் எவ்வளோ ஒரு கனவோட ரெண்டு ஆம்பளை குழந்தைங்களோடு நல்லா வாழணும்னு நினச்சிருந்துருப்பார்ல. அவரை வந்து சாகடிக்கிறதுக்கு இந்த பொண்ணுக்கு என்ன உரிமை இருந்துச்சு? அது இப்படி அந்த பிரச்சனைக்கு பிறகு கிராமந்தான் அது. கிராமத்தில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, வெளியூர்காரவங்கள முதல்ல இங்கே வர வந்தாங்கன்னா வாடகைக்கு வீடு தரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அந்த பிரச்சனைக்கு பிறகு அப்புறம் ஆனால் அந்த மாதிரி வீடு வாடகை கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்களும் எவ்வளோ தான் வந்து சொல்லுவாங்க. அப்புறம் வீடு வாடகைக்கு வரணும், பொழைக்க வருவாங்க.
வாடகை வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும் கிராமத்தில். அதனால் வருவாங்க, கொடுக்குறாங்க. இப்பயும் கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன். கொஞ்ச நாள் இல்லைன்னு சொன்னாங்க, அப்புறம் கொடுக்குறாங்க. என்னை பொறுத்தளவு வெளியூர்லேருந்து வந்தால் என்ன, உள்ளூர்லேருந்து வந்தால் என்ன, ஒரே இனம் தானே நம்ம எல்லாரும். அப்புறம் என்ன வெளியூர் உள்ளூர்? அக்கா அங்கே இருப்பாங்க, தங்கச்சி இங்கே இருப்பாங்க, எல்லாம் ஒரே கிராமத்து மக்கள் தான் நம்ம. அப்போ அவங்க தப்பானவங்களா, இவங்க தப்பு பண்ணாதவங்களா பண்ணவங்களான்றதுலாம் தெரியாது. இந்த நியூஸ் வந்து அப்போ கிராமத்தில் ரொம்ப பரபரப்பாக இருந்துச்சு. அதோட அப்படியே காலப்போக்கில் அப்படியே மறைஞ்சிடுச்சு.